இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் September 14. அன்பின் பெருக்கினால் கர்த்தரை சேவித்திட கடவோம். ஏராளமான தேவனுடைய பிள்ளைகள் ஓர் வறண்ட அனுச்சாரமாகவே தேவனை சேவிப்பது துயரமானதே ஆகும். ஆம், நியமனம் செய்யப்பட்ட மார்க்க சடங்குகளையெல்லாம் உண்மையாய் இவன் நிறைவேற்றினான். ஒரு சுருக்கமான காலை மாலை தியானம் வைத்திருப்பான். அதைத் தொடர்ந்து சில ஜனங்களின் பெயர்களை கிளிப்பிள்ளையைப் போல் தேவனிடத்தில் ஒப்பித்து அவர்கள் தேவைக்காக விண்ணப்பம் செய்வான். இதோடு சேர்த்து வாரத்தில் 1 அல்லது 2, சில சமயங்கள் 3 கூட்டங்களுக்கு கூட செல்வான். இவை அனைத்தையும் செய்துவிட்டு போதுமான அளவு தேவனை பிரியப்படுத்தி விட்டதாகவே நம்பியிருப்பான். இதனிமித்தமாய் இனிமேல் தனக்கோ அல்லது தன் குடும்பத்திற்கோ ஒரு ஆபத்தும் ஏற்படக்கூடாது. தன் எல்லா பிள்ளைகளும் பரீட்சையில் பாஸ் ஆகியிருக்க வேண்டும். தன் உத்தியோகத்துக்குரிய பதவி உயர்வு டக்கு டக்கு என்று கிடைக்க வேண்டும் என்றெல்லாம் எதிர்பார்த்தும் நம்பியிருப்பான். இதைவிட மேலாய் சுவிசேஷ ஊழியத்திற்கும் தான் ஏதாவது செய்துவிட்டால் அதனிமித்தமும் இருமாந்து நம்பிக்கை கொண்டிருப்பான். இந்த எதிர்பார்ப்புகளுக்கெல்லாம் மாறாக ஏதாயிலும் நடந்துவிட்டால் உடனே பொங்கும் குறை சொல்லை தேவனிடத்தில் கொட்டுவான். அதற்கு காரணமாயிருந்த மனுஷர்களிடத்திலும் கொட்டுவான். தேவனுக்கென்று யாதொன்றும் செய்யாமல் இருப்பதை விட அவருக்கு பயந்தாயிலும் ஊழியம் செய்வது கொஞ்சம் பரவாயில்லைதான். ஆகிலும் இதைவிட மேலான அன்பின் உன்னத வழி ஒன்று இருக்கிறதே. 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 31வது வசனம், 13ஆம் அதிகாரம் 1வது வசனம். கர்த்தர் நம்மை தண்டித்து விடுவாரோ என அவருக்கு பயந்து நமது மார்க்க செயல்பாடுகளை நிறைவேற்றிட தேவன் ஒருபோதும் விரும்புவதே இல்லை. தன் கணவனை அன்பு கூர்ந்து அவனை சேவித்திடும் மனைவியைப் போலவே நாமும் கர்த்தரை சேவித்திட தேவன் விரும்புகிறார். ஜெபிப்போமா? எங்கள் பரம தகப்பனே, உம்மையும் உம் வழிகளையும் உம்மை அன்பு கூர்ந்து பின்பற்றுவதே மகிழ்ச்சியான கிறிஸ்தவ ஜீவியம் என உணர்த்தியமைக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.